திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் பாயிரம் ஒன்று, பாடல் இரண்டு, கடவுள் வாழ்த்து. போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுவதை தானனையான் கூறுகின்றேனே. போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுவதை தானனையான் கூறுகின்றேனே. இறைவனை போற்றி புகழ்ந்து இசைத்து பாடும் அடியவர்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் புனிதமானவனும் நான்கு திசைகளுக்கும் உலகம் அனைத்திற்கும் நன்மை புரியும் மாதுவாகிய சக்திக்கு தலைவனானவனும் மேற்கூறிய நான்கு திசைகளுக்குள் தென் திசைக்கு தலைவனானவனும் காலத்தின் அதிபதியான யமனை எட்டி உதைத்ததால் காலத்தை வென்றவனும் ஆகிய இறைவனை யான் கூறுகின்றேன், கூறி வழிபடுகின்றேன். போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்குள் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுவதை தானனையான் கூறுகின்றேனே. போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதை தானனையான் கூறுகின்றேனே. போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேற்றிசைக்குள் தென்திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதை தானனையான் கூறுகின்றேனே.